ஐயனார் துணை serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சோழன் வந்து காயத்ரி ரொம்பவே சின்சியராக லவ் பண்ணுறாங்க. நம்ம வந்து இதை பண்ணியிருக்க கூடாது, நம்ம பண்ணது ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டும் ஃபீல் பண்ணிட்டு வந்து இருக்காங்க. அப்போ வந்து திடீர்னு வந்து இப்போ நம்ம பாண்டி வராங்க. பாண்டி வந்து என்னாச்சு, எதுக்காக நீங்கள் இப்படி அமைதியாக இருக்கீங்க, என்னாச்சுன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அது உடனே வந்து இல்லைடா, நான் வந்து ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு தோணுது, அதுதான் என்ன தப்பு பண்ணீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டதும், இல்லடா நான் வந்து எப்படியாவது வந்து காயத்ரி கூட நெருங்கி பழகுனாவாது நிலா அவளுடைய காதலை என்கிட்ட வெளிப்படுத்துவான்றதுக்காக காயத்ரி நான் ஒரு துருப்புச்சீட்டா வந்து நினைச்சுக்கிட்டேன். ஆனா அவ இப்ப என்ன உயிருக்குயிரா காதலிக்கிறா, அதையெல்லாம் நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, என்ன பண்றதுனே எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே நான் உன்கிட்ட பல முறை சொன்னேன்ல, என் பேச்சை நீ கேட்டியா சொல்லுடா, என் பேச்சை நீ கேட்டியா, ஏன் இப்படி பண்ற, தயவு செஞ்சு இனி இப்படி பண்ணாதுன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து இல்லை, நான் அவகிட்ட வந்து உண்மையை சொல்லிடலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன், அவகிட்டயே போயிட்டு நான் வந்து உங்ககிட்ட நெருங்கி பழகுனதுக்கான காரணம் இதுதான்ற விஷயத்த நான் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு இப்போ சொல்றாங்க. இதனால சோழனோட லைஃப்ல என்ன மாதிரியான பிரச்சனையெல்லாம் வரப்போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.